Hello friends, back to Bhavani lifestyle. கிச்சனுக்கு வந்தோடனே மனுஷங்களுக்கும் பசி வந்துடுது, எங்கள் காக்காக்கும் பசி வந்துடுது. நேற்று வந்து கொஞ்சம் மாவு அரைச்சேன் இட்லி செய்யலான்னு. ஆனால் மாவு வந்து புளிக்கவே இல்லை, அரைச்சது அப்படியே இருக்குது. நேற்று ரொம்ப லேட்டாகவும் அரைச்சேன், பின்ன மழை பெஞ்சனால புளிக்கலை. நான் என்ன செஞ்சேன், கொஞ்சோண்டு சோடாப்பு போட்டு ஒரு தோசை ஒரு ஆப்பத்தை சுட்டேன். ஆனால் இவருக்கு சோடாப்பு போட்டனால தோசை வேண்டான்னு சொல்லிட்டாரு. பின்ன என்ன செஞ்சேன், சரி அது சாப்பிடலன்னு கொஞ்சோண்டு கோதுமை உப்புமா பண்ணேன். அது கொஞ்சோண்டு சாப்பிட்டு சொல்கிறாரு, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மாவு புளிக்காதனால இட்லியாக விற்கல, சோடாப்பு போட்டனால தோசை பிடிக்கல, கோதுமை உப்புமா கொஞ்சம் சாப்பிட்டு வேண்டாம்னு சொல்லிட்டார். பின்ன சொல்கிறாரு, எனக்கு மேகி சாப்பிடணும் போல் இருக்குன்னு. என்ன செய்ய, சின்ன குழந்தை அடம் பிடிக்கிற மாதிரி கீழே போய் 2 பாக்கெட் மேகி வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மேகி சாப்பிட்டுட்டு எப்படி விக்கி விக்கி போயிடக்கூடாதுன்னு சொல்லி பால் இல்லாமல் இருந்தது, குறையா பால் இருந்தது, சாயா போட்டாச்சு. ஓடி போய் பால் வாங்கிட்டு வந்தாச்சு. காலையில் இப்படி தான் நடக்கு. இருக்கிறத சாப்பிட்டு படுத்து தூங்குன்னு இவருக்கு அந்த தன்மை கிடையாது. அதனால் அந்த மாவை மூடி நீ நாளைக்கு புளிச்சா நடக்கும், டென்ஷன் எடுக்காமல் பொறுமையாக புளின்னு தூக்கி ஓரத்தில் வச்சாச்சு. தூக்கி ஓரத்தில் வச்சாச்சு. இப்போ நம்ம உப்புமாவும் மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம ஆப்பச்சட்டிக்கும் வேலை இல்லை, அவங்களையும் ஓரம் கட்டியாச்சு. அவசர அவசரமாக தோசை செய்யணும், சட்னி பண்ணேன், அதுவும் வேண்டாம், எல்லாம் வேண்டாம். இப்போ கையில் எடுத்துருக்கிறது மேகி. 3 முட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். முட்டை போட்டு மேகி பண்ணால் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம மேகி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடா கடவுளே, இங்கே பாருங்கள், முட்டை இருந்திருக்கு. இருந்துமே நான் முன்ன போய் முட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். 3 முட்டை ஆல்ரெடி இருந்தது, இப்போ 3 முட்டை வாங்கியாச்சு. இங்கே இப்போ 4 முட்டை ஆகிட்டு, இங்கே இப்போது 2 முட்டை ஆகிட்டு. சரி இருக்கட்டும், முட்டை கெட்டுலாம் போகாது. என் வீட்டில் முட்டை வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும். காக்கா ரொம்ப நேரம் கத்திக்கிட்டு இருக்கார், அவருக்கு உப்புமா கொடுப்போம். இவருக்கு தோசை வச்சேன், தோசை சாப்பிடல. இப்போ இவர் உப்புமா நல்லா சூப்பராக சாப்பிடுவார். நான் எப்பவும் பால் காய்க்கும் போது டைரெக்டாக பாலை ஊற்ற மாட்டேங்க, தண்ணி ஊற்றிட்டு ஊற்றுவேன். அப்போ வந்து சட்டியில் வந்து அடி பிடிக்காது. மொதல் தண்ணி, பின்ன பால். டைரெக்டாக பாலை ஊற்றினா ஸ்டீல் சட்டி பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிருது. இவர் சொல்ல 2 முட்டை வேண்டாம், ஒரு முட்டை போதுன்னு. முட்டை நல்லா ஊற்றி கலக்கி கொஞ்சமாக பெப்பர், இதை நல்லா கிண்டிக்கலாம். பின்ன ஒரு கிளாஸ் தண்ணி, பின்ன மேகி மசாலா, இதை நல்லா கலக்கிக்கலாம். அந்த முட்டையும் தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். முந்திலாம் 5 ரூபாய்க்கு தான் சின்ன சைஸ் கிடைக்கும், 10 ரூபா கொஞ்சம் பெருசு கிடைக்கும். ஒன்று 10 ரூபா. இந்த மேகி இப்படி இறக்கிடலாம். இதையே இறக்கியாச்சு. இந்த பொடி மேகியையும் இப்படி தட்டிடலாம். இவருக்கு மேகி வந்து தண்ணி ஆகிட்டுனா சண்டைக்கு வந்துடுவார், கட்டியாக இருக்கணும். அதனால் குறையா தான் தண்ணி ஊற்றினேன், ஒரு கிளாஸ் தான் தண்ணி ஊற்றினேன். பின்ன ஒரு 2 நிமிஷம் இப்படி மூடி வச்சிடலாம். மேகி வந்து மருந்து மாதிரி எப்போவாது எடுத்துக்கணும், அடிக்கடி எடுக்கக்கூடாது. தயவு செஞ்சு குழந்தைங்களுக்குலாம் அடிக்கடி கொடுக்காதீங்க, இது கேடு உடம்புக்கு. இப்போ நம்ம மேகியும் ரெடி, பாலும் ரெடி. உங்கள் வீட்டில்.